வணக்கம். வரும் சட்டமன்ற தேர்தலில் டிஎம்கேவுக்கும் டிவிகேவுக்குமே போட்டி. விஜய் ஆவேசம். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டம். தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் முதலாவது பொதுக்குழு கூட்டம் திருவான்மியூரில் ராமச்சந்திரா அவென்யூவில் இன்று நடைபெற்றது. சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் கலந்து கொள்வார்கள் என்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. மாவட்ட செயலாளர்களின் மூலம் பொதுக்குழு உறுப்பினர்கள் பாஸ்போர்ட் வழங்கப்பட்டு கொண்டு வரப்பட்டார்கள். ஆனால் அந்த ஹாலில் இரண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேல் அமரக்கூடிய வசதி இருந்தும் இரண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு மட்டுமே இருக்கைகள் போடப்பட்டிருந்ததாகவும், ஆனால் வந்தவர்களோ இரண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கும் அதிகமானவர்கள் என்றும், இருக்கை இல்லாதவர்கள், இது எங்கள் கட்சியின் முதல் பொதுக்குழு கூட்டம், நாங்கள் தரையில் அமர்ந்தாவது இந்த பொதுக்குழுவை பார்த்துவிட்டுத்தான் செல்வோம் என்பது போன்று அங்கேயே தரையில் அமர்ந்து விட்டார்கள். பொதுக்குழு கூட்டம் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய தேர்தல் பிரிவு மேலாண்மை செயலாளரான திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வழக்கம்போல் திமுகவை கடுமையாக சாடி பேசியிருந்தார். மேலும் திமுக கூட்டணியோடு அங்கம் வகிக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளையும் கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் வளர்ச்சிக்கு காரணமே திமுக தான் என்பது போன்றும் பேசியிருந்தார். அதற்கு பின்பு பொருளாளர் மற்றும் பொதுச் செயலாளர் போன்றோர்களும் பேசினார்கள். விஜய் அவர்கள் தனது உரையை ஆவேசமாக தொடங்கினார். திமுகவையும் பாரதிய ஜனதா கட்சியையும் கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தார். நான் யாரது பெயரையும் குறிப்பிட மாட்டேன் என்று கூறுகிறீர்கள். மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே, திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே என பெயரை குறிப்பிட்டே அழைக்கின்றேன் என கூறியிருந்தார். மேலும் modi அவர்களை திரு மாண்புமிகு மோடிஜி அவர்களே என அவரையும் குறிப்பிட்டிருந்தார். நான் யாரை பற்றி பேசவும் பயம் கொள்ளவில்லை. எங்களிடம் நேர்மை இருக்கிறது, உண்மை இருக்கிறது. நாங்கள் யாரை பற்றியும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மக்கள் எங்கள் பக்கம் இருக்கிறார்கள். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சிகள் எங்களோடு கூட்டணிக்கு வரவில்லை என்றாலும் நாங்கள் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்போம். மேலும் எங்களை நம்பி எங்களோடு வருபவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்திலும் பங்களிப்போம் என்று பேசியிருந்தார். மேலும் இந்தியாவிலேயே கொள்கை தலைவர்களில் இரு பெண்களை வைத்த முதல் கட்சி தமிழக வெற்றிக் கழகம்தான். எங்கள் கொள்கை தலைவர்களாக உள்ள காமராஜர், பெரியார், அம்பேத்கர் போன்றோர்கள் தமிழகத்திற்கும் இந்தியாவிற்கும் முன்மாதிரியாக விளங்கியவர்கள். இதேபோன்று அஞ்சலை அம்மாள், வேலுநாச்சியார் போன்றவர்கள் விடுதலை போராட்டத்தில் முக்கிய பங்காற்றியவர்கள். இப்படிப்பட்ட கொள்கையை கொண்ட உன்னதமான கட்சி எங்கள் கட்சி என குறிப்பிட்டிருந்தார். மேலும் அக்கட்சியின் சார்பில் உருவாக்கப்பட்டிருந்த கண்டன தீர்மானங்கள்: நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பெண்களுக்கு நூறு சதவீத பாதுகாப்பை உறுதி அளிப்போம். அதற்கான அனைத்து திட்டங்களையும் முன்னெடுத்து செல்வோம். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக செயல்படும். அதற்காக முழு மூச்சோடு நாங்கள் செயல்படுவோம். கல்வி, சுகாதாரம், மருத்துவம் போன்றவற்றில் சிறப்பு கவனம் செலுத்தி அவற்றை அனைவருக்கும் கிடைக்கும்படி செய்வோம்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் தாரக மந்திரமே அனைவருக்கும் அனைத்தும் என்பதுதான். அது சீரோடும் சிறப்போடும் கொண்டு வரப்படும். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து துறை தொழிலாளர்கள், மின்சார ஊழியர்கள் என அனைவருக்கும் அவர்கள் கேட்கும் அனைத்தும் செய்து தரப்படும். மேலும் அவர்களுக்காக நாங்கள் தொடர்ந்து துணை நிற்போம். அவர்களது போராட்டத்தை எங்கள் போராட்டமாக தொடர்ந்து முன்னின்று நடத்துவோம். இயற்கை, விவசாயம் போன்றவற்றை காப்பதே எங்களது முதல் நோக்கம். வளர்ச்சி என்பது தேவைதான், ஆனால் அது எதையும் அழித்து வரக்கூடாது. யாருக்கும் எந்தவிதமான பாதகமும் இல்லாத வளர்ச்சியையே நாங்கள் விரும்புகிறோம். பாதுகாப்பான தமிழகம் உறுதி செய்யப்படும் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் மத்திய அரசு மும்மொழி கொள்கையை திணிக்கின்றது, கல்விக்கு நிதி தர மறுக்கின்றது, மாநில அரசு தொடர்ந்து சட்ட ஒழுங்கை பாதுகாக்க மறுத்து வருகிறது. இப்படித்தான் மத்தியில் ஆளுகின்ற அரசும் மாநிலத்தை ஆளுகின்ற அரசும் தொடர்ந்து மக்கள் விரோத அரசாக இருந்து வருகிறார்கள். இவர்கள் ஒரே குடும்பத்தைச் சார்ந்தவர்கள். தங்களது சுயநலத்திற்காக தமிழகத்தை கொள்ளையடித்து வாழ்ந்து வருகிறார்கள். அது வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் அவர்களுக்கான சமட்டி அடியாக மாறும். மேலும் மத்திய அரசு தமிழகத்தோடு மோதும் பொழுது யோசித்து நிதானித்து மோத வேண்டும். மத்திய அரசு தொடர்ந்து தமிழகத்தை வஞ்சிப்பதை நாங்கள் ஏற்க மாட்டோம். தமிழகம் பலருக்கு தண்ணி காட்டிய மாநிலம் என்பதை நாங்கள் மீண்டும் உணர்த்த கடமைப்பட்டுள்ளோம் என குறிப்பிட்டிருந்தார். நன்றி.